ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். லாஸ்ட் பார்ட்டில் ஆசையும் அவசரமுமா தன்னோட மனைவியை பார்க்க தேர்ல வந்துகிட்டு இருக்கான் சிலம்பன். அதே சமயம் குறிஞ்சி சிலம்பனோட வரவுக்காக காத்திருக்கா. நாட்கள் போயிடுச்சு, பருவங்களும் மாறிடுச்சு. சிலம்பன் வர்றேன்னு சொல்லிட்டு போன கார்காலம், அதாவது மழைக்காலமும் வந்துடுச்சு. மழைக்காலம் வந்துடுச்சு, ஆனா வர்றேன்னு சொல்லிட்டு போன தன்னோட கணவன் இன்னமும் வரல. அதை நினைச்சு கவலைப்படுறா குறிஞ்சி. அந்த சமயத்துல குறிஞ்சிய பார்க்க வர்றா காந்தல். குறிஞ்சியோட ஏக்கமும் சோகமும் அவளுக்கு நல்லாவே புரியுது. அவளுக்கு ஆறுதல் கூறுற குரல்ல, குறிஞ்சி இங்க பாரேன், முல்லை மலர் மலர்ந்துடுச்சு, தேற்றா மலரும் கொன்றை மலரும் எப்படி மலர்ந்திருக்கு பாருன்னு சொல்றா. காந்தல் சொல்றதை கேட்ட குறிஞ்சிக்கு கவலை இன்னமும் கூடுதே தவிர குறைஞ்ச பாடா இல்ல. ஆனா அதை கண்டும் காணாத மாதிரி காந்தல் தொடர்றா. இங்க பாரேன், இரும்பு கம்பியை திருக்கி வச்ச மாதிரி இருக்கிற ஒரு ஆண்மான் சரளைக்கல்லுல குதிச்சு விளையாடுது பாரேன். மழை பெஞ்சதால மக்களோட கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடுச்சு. இடி இடிச்சு மின்னல் வெட்டி மழை பெஞ்சதுல இந்த காடே எவ்வளவு அழகாயிடுச்சு பாருன்னு சொல்லிட்டு அவ பக்கத்துல போய் உட்கார்றா காந்தல். குறிஞ்சியோட முகத்துல வேதனை கொஞ்சமும் குறையல. அவளை அன்பா பார்த்து, மலைநாட்டை சேர்ந்த உன்னோட கணவன் உறையூருக்கு கிழக்கு பக்கத்துல இருக்கான். அங்க காந்தல் மலர்கள் நிறைய இருக்கும். அந்த மனம் உன்னை அவனுக்கு கண்டிப்பா ஞாபகப்படுத்தும். அதனால அவன் உன்னை பார்க்க வந்துகிட்டு தான் இருப்பான். ஆனா ஏன் அவன் வர தாமதமாகிடுச்சு தெரியுமான்னு அவ கேட்க, ஆர்வமும் ஆசையுமா காந்தலை பாக்குறா குறிஞ்சி. உன்னோட கணவன் வர்ற தேரை இழுத்துட்டு வர குதிரையோட கடிவாளத்தை தளர்த்துனா குதிரை காற்று மாதிரி பறந்து வந்து உன்னை சீக்கிரம் வந்து சேர்ந்துடலாம். ஆனா அப்படி பண்ணுனா அந்த தேர்ல கட்டி இருக்கிற மணியோசையை கேட்டு அவர் வர்ற வழியில இருக்கிற சோலைகள்ல சந்தோஷமா இருக்கிற ஆண் தேனியும் பெண் தேனியும் பயந்து பிரிஞ்சிடும். அப்படி அந்த காதலர்களை பிரிக்க கூடாதுன்னு நினைச்சதாலதான் அவன் மெதுவா வந்துகிட்டு இருக்கான். ஒரு தேனி தன்னோட காதலியை விட்டு பிரியக்கூடாதுன்னு நினைக்கிற நல்லவனான அவன் தன்னோட மனைவியை காக்க வைப்பானா? சீக்கிரம் வந்துருவான்னு ஆறுதல் சொல்றா காந்தல். அவ சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே நேரத்துல சிலம்பனோட தேர் வர சத்தமும் கேக்குது. இதத்தான் நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல ஒன்னான Akananuru பாடல் 4 அழகா சொல்லுது. இத பாடியவர் குறுங்குடி மருதனார். முல்லை வைநுனை தோன்ற இல்லமொடு பைங்கார் கொன்றை மென்பினி அவிழ இரும்பு திரித்தன்ன மாயிரு மறுப்பின் பரளவல் அடைய இரளை தெரிப்ப மலர்ந்த ஞாலம் புலம்புறக் கொடுப்ப கருவி வானம் கதலுரை சிதறி கார் செய்தன்றே கவின்பெரு காணம் குரங்குலை பொலிந்த கொய்சுவர் புரவி நரம்பு ஆர்த்தன்ன வாங்குவல்பு அறிய பூத்த பொங்கற் துணையோடு வதிந்த தாதுன் பறவை பேதுரல் அஞ்சி மணினா ஆர்த்த மான்வினைத் தேரன் உவக்கான் தோன்றும் குறும்பொறை நாடன் கரங்கிசை விழவின் உறந்தை குணாது நெடும்பெருங்குன்றத்து அமன்ற காந்தட் போதவில் அலரின் நாரும் ஆய்தொடி அறிவை நின் மானலம் படர்ந்தே. என்னங்க, இந்த பதிவு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.